அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கி எடுத்த எழுச்சியில் சில தடைகள், ஆனால் மீண்டும் அதை நோக்கிய பயணம் தொடர்கிறது என்றே நம்புகிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து சிம்பிளாக சொன்னால் ட்ரம்ப்பை நெதன்யாகு ஏமாத்துறான், நெதன்யாகுவை ட்ரம்ப் ஏமாத்துறான். அமெரிக்காவில் வச்சு நெதன்யாகுவை ட்ரம்ப் ஏமாத்திட்டான். சும்மா கண்ணை பற்றிட்டு ஒரு பேச்சு, காசாவை நீ போய் சண்டை போட்டு என் கையில் எடுத்து கொடுத்துருன்னு. அடுத்தால நெதன்யாகு அதை நம்பலை. க்ளீனாக இங்கே வந்து இஸ்ரேலுக்கு வந்த உடனே போர் நிறுத்த இதில் டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டான். போர் நிறுத்தத்தை உடைச்சோம்னா அழிஞ்சு போயிடுவோம்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ நேற்று வரைக்கும் 12 நாளில் 482 பேஷண்ட்ஸ், அதாவது காசாவில் காயம்பட்டவர்கள் மருத்துவத்துக்காக எகிப்து வழியாக, ரஃபா பார்டர் வழியாக எகிப்துக்கு போய் அங்கிருந்து வெளியில் போகிறாங்க. அவர்களுக்கு பக்கத்துணையாக 620 கம்பானியன்ஸ் சொல்லக்கூடிய அவர்களுக்கு நோயாளிகளுக்கு துணையாக போகிறவங்க கூட போயிருக்காங்க. டக்கு டக்குன்னு கேரவான், ஹெவி எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் ரஃபா வழியாகவும் சிக்கிம் வழியாகவும் அபு கரீம் சலீம் வழியாகவும் இஸ்ரேலுக்குள்ளால போயிட்டே இருக்கு. இன்றைக்கு ஃபியூவல் எரிபொருளும் இதர கனரக பொருட்களும் செல்லுகின்றன. இதெல்லாம் இந்த இடிபாடுகளை அகற்றுவதற்கும் டெண்டுகளை போடுவதற்கும், அதே போல் மொபைல் ஹோம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அடிக்கடி மாற்றக்கூடிய அளவில் உள்ள கொலாப்சிபிள்னு சொல்லுவோமே அந்த மாதிரி வீடுகள் நிறைய லாரி லாரியாக உள்ளே போயிருக்கு. ஹெவி எக்யூப்மெண்ட்ஸும் போயிருக்கு அதில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. ஆக நெதன்யாகு இங்கே வந்து போர் நிறுத்தத்துக்கான அந்த ஒப்பந்தத்தை மீண்டும் உயிர் கொடுப்பதற்கான முயற்சிகளை கடகடகடன்னு சொல்லிட்டாரு. ஹமாஸ் தன் தரப்புல ஒரு வடி கூட நாங்கள் முன்ன பின்ன வைக்க மாட்டோம், ட்ரம்போ அவனை இவனை எவனை பற்றியும் கவலைப்பட மாட்டோம் அப்படின்றது. 3 பிரிஸ்னரை வெளியிடுவேன் நாளைக்கு, அதாவது 3 அழைத்து செல்லப்பட்டவர்களை நாளைக்கு வெளியிடுவேன் என அறிவித்திருக்கிறது. அடுத்தது நெட்சாரிம் வந்து இப்போ கம்ப்ளீட்டா இஸ்ரேலிய இராணுவம் போய்விட்டதனால் நம்ம குழந்தைகளை விளையாடக்கூடிய அளவுக்கு நெட்சாரிம் 6 முறை அங்கே அங்கே மாற்றி கடைசியில் போய் கானூனில் வைக்க போறோம்னு சொல்லி அடி வாங்கிட்டு ஓடினானே, அந்த நெட்சாரிம் இப்போ திறக்கப்பட்டு விட்டதால் மக்கள் சாரசாரையாக தெற்கிலிருந்து வடக்கு காசாவுக்கு செல்கிறார்கள். நேற்று ஒரு கான்யூனிஸ் பக்கத்தில் ஒரு தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் பண்ணியிருக்கு. உடனே காசா வளாகத்துக்கு ஒரு ராக்கெட் அனுப்பிட்டாங்க ஹமாஸு. அப்போ நத்தானுக்கு தெரிஞ்சுட்டா ரொம்ப உஷாரா இருக்கிறாங்க, தப்பு புக்குன்னு நம்ம அடித்தா திரும்ப அடிப்பாங்கன்னு. இதையெல்லாம் முத்தாய்ப்பாக அமெரிக்காவை பீதி கலங்க வைத்தது என்னவென்று சொன்னால் ஹூத்திஸோட அறிக்கை. நாளைக்கு 12 மணிக்கு நீ வந்து எதையாவது பண்ணுவேன்னா, போற தொடங்குவேன்னா, ரெட் சீலையும் மெடிட்டரேனியன் சீலையும் அமெரிக்க கப்பலோ அல்லது இஸ்ரேலிய கப்பலோ எதுவும் போகாத, ரெட் சீக்கு பிளாக்கேடு போட்டுருவோம். இப்பந்தான் ரெட் சி ரெக்கவர் ஆகிட்டு வருதுன்னு பத்திரிகையெல்லாம் எழுதுறான். ரெட் சி வழியா போக்குவரத்து சீஸ்ஃபயர்ல போய் நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு. இந்த அறிவிப்பு அமெரிக்காவை சரணடைய வைத்து விட்டது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், நியூயார்க் டைம்ஸ் என்ற பத்திரிகை ஒரு தலைப்பு இட்டு எழுதுகிறது, American military power is in deep sea. அமெரிக்கானோட இராணுவ பலம் கடலின் பாதாளத்துக்கு போய்விட்டது, ஹூத்திஸோட இராணுவ பலம் அதை அமுக்கி விட்டது என்று கட்டுரை எழுதியிருக்கிறது. அதை பலரும் போட்டிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸ் ஒரு தலைப்பு போட்டிருக்கு, Netanyahu, Trump and Netanyahu getting defeated repeatedly. அதாவது ரிப்பீட்டட்லின்னு ஒரு தலைப்பு, இன்னொன்று defeated again and again, Trump நெத்தன்யாகுவும் திரும்ப திரும்ப தோல்வி அடைகிறார்கள் என்று பென்கர் சொல்லியிருக்கான். ஏயா ஹமாஸுக்கு இப்படி சரண்டர் ஆகிற ஒரு நெத்தன்யாகுவை நான் இதுவரைக்கும் பார்த்தது இல்லைன்னு. அதுல ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், 350 ராபிஸ் கையெழுத்து போட்டு ட்ரம்போட திட்டம் செயல்படாது, ஆகவே ட்ரம்ப் வந்து சொல்றது சரியில்லைன்னு அவனுக்கு எதிராக ஒரு கிரியேட்டிவ் இதை ஒன்று கிரியேட் பண்ணி நெட்ல புழக்கத்தில் விட்டுருக்காங்க. அதில் அதிகமான ராபிஸ் கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த யூத ராபிஸ்னா யூத மதகுருக்கள், யூத மதகுருக்கள் எடுத்திருக்க இந்த நடவடிக்கை அவனை ரொம்ப ட்ரம்ப்பை ரொம்ப ஆடிப்போ செய்திருக்கு. அடுத்தது லிபர்மன், நான் இவரை பற்றி அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன். லிபர்மன் சொல்லியிருக்கேன், don't believe Trump. யார்? யூத இராணுவ தளபதியாக இருந்து இப்பொழுது ஆலோசகராக, நெத்தன்யாகு ஆலோசகராக இருப்பவர் அறிக்கை விட்டு விட்டார். Don't believe Trump, ட்ரம்பை நம்பாத, ட்ரம்பை இப்போ ட்ரம்பே நம்போனா என்னன்னு தெரியல, ட்ரம்பை நம்பாத, ஓடி போய் பேச்சுவார்த்தையை தொடங்கி எதுல விட்டோமோ அதுல இருந்து அப்படியே மேலே கொண்டு போ, அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்டு கொண்டு வா என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்கை பற்றி சொன்னா, வெஸ்ட் பேங்க்ல நேற்று நூர் சம்ஸ்ல வச்சு அடி நிமித்திட்டாங்க. நூர் சம்ஸ் கேம்பில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் காயமடைந்து இருக்கிறார்கள். ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. அடுத்தது நார்த் வெஸ்டர்ன் வெஸ்ட் பேங்க்ல மேற்கரையில ஒரு பெரிய ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அதற்கு பதிலாக நிப்லஸ்ல Zionist operation, anti Zionist operation leader, அதாவது ஒரு 14 வயசு பையன் துப்பாக்கி எடுத்துட்டு போய் ஒரு இராணுவ தளபதியும் அவரு கூட இருந்த 20 பேரையும் சுட்டு தள்ளிட்டான். அவனும் ஷஹீத் ஆயிட்டான். இப்போ இந்த ஷஹீத் ஆகிற கூட்டம் புறப்பட்டு விட்டது. இதனால தான் நம்ம சொல்றோம், வெஸ்ட் பேங்கு கையை விட்டு போயிடும், இஸ்ரேலுக்கு கையை விட்டு போயிடும்னு. அவன் அந்த சகாதத்தை நேற்று ஹமாஸ் பெரிய அளவில் பாராட்டி இருக்கிறது. இப்படி ஒரு 4 இளைஞர்கள் கிளம்புனேன்னா போதும்னு. ஆனால் அவனால் இறந்த இஸ்ரேலிய இராணுவ தளபதி மிகவும் முக்கியமானவர். அவருடைய டெசிக்னேஷன் என்னன்னா ஆன்டி சியோனிஸ்ட் ஆபரேஷன் லீடர். யூதர்களுக்கு எதிராக செயல்படுபவர்களுக்கு செயல்படுபவர், கொலை செய்யக்கூடிய தலைவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். துக்காரம்ல நேற்று நிறைய கைது பண்ணியிருக்கான். நிபுலஸ்ல நேற்று நிறைய சண்டை நடந்திருக்கு. ஜெரிச்சோலையும் சண்டை நடந்திருக்கு. எல்லாத்துலேயும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் 80க்கு 80 பேர் அழிக்கப்பட்டிருக்கா. ஒரே ஜெனின்ல ஒரே இதில் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் வந்து நேற்று சொன்னேன். அதில் திருப்பி தாக்கி இருக்கிறார்கள் அந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸை. அதில் 80 பேர் காயம்பட்டு இறந்தும் இருக்கிறார்கள். எத்தனை பேர் கரெக்டாக இறந்தாங்கன்னு ரெண்டு பேரும் சொல்லலை. அடுத்தது ஹூத்திஸோட அறிக்கை தான் இன்னைக்கு உலகத்தில் எல்லாரையும் ஒரு இது பண்ணிட்டு இருக்கு. ஒரு அமெரிக்காவினுடைய யுஎஸ் ஹாரி ட்ரூமனுங்கிற ஃப்ளீட், அதாவது கப்பல் படை வந்து எகிப்தில் உள்ள ஒரு மெர்ச்சன்ட் ஷிப்பு, அதாவது வியாபார கப்பலோடு மோதி இருக்கிறது. இது ஹவுத்திஸோட வேலைதான் என்று சொல்லுகிறார்கள். அது உறுதி செய்யப்படலை. ஆனால் இராணுவ நோக்கர்கள் எல்லாம் ஹூத்திஸ் இப்படியெல்லாம் அண்டர் கிரவுண்ட், அதாவது தண்ணிக்கு கீழே உள்ள நீர்மூழ்கி கப்பல்களை கொண்டு இப்படியெல்லாம் செய்ய முடியுமான்னு ஆச்சரியப்படுகிறார்கள். ஆனால் ஹூத்திஸ் நாங்கள் தான் செய்தோம்னு கிளைம் பண்ணல, சாதாரணமாக கிளைம் பண்ணுவாங்க. ஜோர்டான் நேற்று ஒரு பயங்கரமான அறிவிப்பை விட்டுருக்கு. அமெரிக்காவே நீ எங்களுடைய சப்போர்ட்ல இருந்துகிட்டு இருக்க, நான் உங்க சப்போர்ட்ல இல்லைன்னு. இப்ப ஜோர்டானு எகிப்து எல்லாருமா சேர்ந்து இப்ப நம்ம ஹாலித் அல் ஹயா இவர் ஹமாஸோடைய இப்போதைய தலைவர் அங்கே உட்கார்ந்துருக்காரு. எங்க கேரோல உட்கார்ந்து ஒரு அரபு பிளான் தயாராகுது. எதுக்கு? காசாவை ரீபில்டு பண்றதுக்கு. இந்த அரபு பிளானு தயாராகி பலம் பெற்று விட்டது என்று சொன்னால் இது அமெரிக்கா இதோட அரபு நாடுகள் மீது உள்ள ஆதிக்கம் நின்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரபு பிளானு ரொம்ப பலமா போயிட்டு இருக்கு. சிசி வந்து நான் ட்ரம்ப் சந்திக்கிற டேட்டை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கார். நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்ல மாதிரி அது இருக்குது. சவுதி அரேபியா தன்னுடைய பழைய அமெரிக்காவினுடைய ஒரு தூதரை விட்டு, துருக்கியான்னு சொல்லக்கூடிய ஒரு தூதரை விட்டு நிறைய பேட்டிகளை கொடுக்குது. இதுல சின்சியரா அவர் சொல்றாரு, அலாஸ்காக்கும் கிரீன்லாண்டுக்கும் யூதர்களை மாத்துங்கோ அப்படின்னு. அதனால யூதர்கள் இஸ்ரேல் இல்லாத ஒரு பாலஸ்தீனத்தை உருவாக்குவதுதான் இனிமே நம்ம மத்திய கிழக்கு நல்லதுன்னு. அப்போ ட்ரம்போட காசா பிளான் தந்த மிகப்பெரிய வெற்றி என்னவென்று சொன்னால், அரபு நாடுகள் இப்பொழுது இஸ்ரேல் இல்லாத ஒரு பாலஸ்தீனம் என்று பேச தொடங்கிவிட்டன. எந்த அரபு நாடு தோட்டத்து தொழும்பர்களாக அமெரிக்காவின் காலடியில் விழுந்து கிடந்ததோ அவங்களுக்கு இப்ப அந்த குரான் ஆயத்து இருக்கு பாருங்க, அது ஞாபகம் வந்துட்டு. யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் தங்களுடைய அந்தரங்க பாதுகாவலாக எடுத்துக்கொள்பவர்களை பற்றிய எச்சரிக்கை. அப்போ இதுவரைக்கும் அவங்களுக்கு அடிபணிந்து கிடந்தவர்கள் இப்பொழுது இஸ்ரேல் இல்லாத ஒரு மிடில் ஈஸ்ட், ஒரு மத்திய கிழக்கு நாட்டை பேச தொடங்கி விட்டார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.